Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. சங்கு சுட்டாலும் வெண்மை தரும்னு ஒரு பழமொழி இருக்குது. என்னடா பழமொழியெல்லாம் சொல்கிறேனே நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நாம் இன்றைக்கி போட போகிறதும் ஒரு சங்கு கோலம்தான். வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்களில் சங்கு கோலம் போடுறதுனால சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். இந்த சங்கு கோலம் 9 புள்ளி சந்து 5 பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நான் சங்கு கோலம் போட்டு செம்மண் கொடுத்துருக்குறேன். கலர் கூட கொடுக்கலாம், இன்னும் அழகாக இருக்கும். இந்த சங்கு கோலம் இன்னும் கொஞ்சம் பெருசாக 15 புள்ளியில் கூட வருது. கோல மாவு நல்லா வெண்மையாக இருக்கணுன்றதுக்காக நான் பச்சரிசி மாவை அரைச்சின்னு வந்து இதோட மிக்ஸ் பண்ணின்னு இருக்கிறேன். இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவையும் சேர்த்துன்னு இருக்கிறேன். நம்ம கோல மாவை சல்லடையில் சலிச்சிக்கினா இன்னும் நல்லா நைஸாக இருக்கும். போடும்போதே நல்லா அழகாக தெரியும். நம்ம கோலம் போட்டு செம்பருத்தி பூவை நடுவில் வச்சா செல்வத்தை வரவேற்கிறதா அர்த்தம் ஆகுது. அதே போல் நம்ம கோலம் போடும்போது உக்காந்துன்னு போடக்கூடாது, குனிஞ்சு தான் கோலம் போடணும். விடியற் காலையில் 4:30 6, அதாவது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம எழுந்து சாணம் தெளித்து கோலம் போடுறதுனால தூய்மையான காற்றும் நமக்கு கிடைக்குது. அதோடு மட்டும் இல்லைங்க, உடம்புக்கும் ஒரு நல்ல எக்ஸசைஸும் கூட. விடியற் காலை நேரத்தில் தேவருங்கெல்லாம் வலம் போவாங்களாம். நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்படியே ஆகட்டும் அப்படின்னு வாழ்த்திட்டு போவாங்களாம். அதனால் நம்ம நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும். இந்த சங்கு கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சங்கீதா அன்பழகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு கோலத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.